ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, பத்தாம் திருமொழி, பத்தாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? வில்லார்மலி வேங்கடமாமலை மேய மல்லார் திரள் தோள் மணிவண்ணன் அம்மானை, கல்லார் திரள் தோள் கலியன் சொன்ன மாலை, வல்லார் அவர் வானவர் ஆகுவர்தாமே. வில்லார்மலி வேங்கடமாமலை மேய மல்லார் திரள் தோள் மணிவண்ணனம்மானை, கல்லார் திரள் தோள் கலியன் சொன்ன மாலை, வல்லார் அவர் வானவர் ஆகுவர் தாமே. இந்த வில்லார் மலி வேங்கடமாமலை அப்படின்னா வில்லை ஏந்தின வேடவர்கள் நிறைந்த மாமலை திருவேங்கட மாமலை மேய மல்லார் திரள் தோள் மல்லர்களை வீழ்த்திய திரள் தோள் திரண்ட தோளை உடைய மணிவண்ணன் அம்மானை. இந்த மல்லாருங்கிறது கிருஷ்ணாவதாரத்தும் போது நிகழ்ந்த நிகழ்ச்சி அது. மல்லார் திரள் தோள் மணிவண்ணன் அம்மானை, கல்லார் திரள் தோள் கலியன் சொன்ன மாலை. கல்லார்னா மலை போன்ற தோளை உடைய திருமங்கை ஆழ்வார் சொன்ன இந்த பதிகத்தை வல்லார் அவர் யாரெல்லாம் வல்லவர்களோ அவர்கள் வானவர் ஆகுவர்தாமே, அவர்கள் நிச்சயமாக நித்தியசூரிகள் ஆவார்கள் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். புரியுதா? வானவர்ங்கிறது நித்தியசூரிகள், பெருமாளுடன் எப்பொழுதும் இருக்கக்கூடிய நித்தியசூரிகளாவார்கள். இந்த பாசுரங்களை வல்லவர், வல்லவர்னா என்ன? அர்த்தம் புரிந்து அனுபவித்து சேவிப்பவர்கள்னு அர்த்தம். அதான் அர்த்தம். பாசுரத்தை இன்னொரு படிச்சுடலாமா? வில்லார் மலி வேங்கடமாமலை மேய மல்லார் திரள் தோள் மணிவண்ணன் அம்மானை, கல்லார் திரள் தோள் கலியன் சொன்ன மாலை, வல்லார் அவர் வானவர் ஆகுவர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.